ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி யார்கிட்ட வந்திருக்கோம்? நம்ம ஜார்ஜ் அண்ணன் தான். ஜார்ஜ் அண்ணன் டெய்லியுமே வெரைட்டி வெரைட்டியான மீன் இருக்கும். இன்னைக்கு நம்ம அண்ணன்ட்ட என்ன மீன் இருக்குன்னு பாருங்கள். என்ன மீன் பாருங்கள்.
பெரிய கோழியா முரலுமா, கலுங்க முரலுன்னு சொல்லுவோம். என்ன கலுங்க முரல்.
ஆ, இது வந்து பெரிய கோழியா மரல் இங்கே சொல்லுவோம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பெரிய மீன். அதுக்கப்புறமா என்ன மீன் இருக்குன்னா பாருங்கள், பூ மீன் இருக்குது, கிழங்கு மீன் இருக்குது,
கிழங்கு மீன் இருக்கு, பெரிய கிழங்கு மீன்,
கொலுசால மீன் இருக்குது,
பூ மீன். என்ன வேணும்?
அப்புறம் கட்டா மீன் பாருங்கள், பெரிய கட்டா நெய் மீன் கட்டா இருக்குது, மாலா மீன் இருக்குது, நெய் மீன் பாருங்கள், ஒரிஜினல் நெய் மீன் இருக்குது, நவர மீன் பாருங்கள், நவரையில் பெரிய நவர மீன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறமா பாருங்கள், ஐல மீன் இருக்குது,
பெருசாக்கா இரநூறுவா.
வங்கட மீன், வங்கட மீன் இருக்குது, பாறை மீன் பாருங்கள், பாறை மீன் இருக்குது.
நாலுக்கும் இந்த அதனால தான் இரநூறுவாய்க்கு வச்சிருக்கேன்.
அதுக்கப்புறமா பாருங்கள், கனவா மீன் இருக்குது.
இது நீ அளவா எடுத்துட்டு போகலாம். வா,
சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நெய் மீனில் ஒரிஜினல் நெய் மீன் பாருங்கள், நெய் மீனில் சின்னது.
இரநூறுவாய்க்கு.
சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறமா கிளாத்தி மீன் இருக்குது பாருங்கள், கோவாஞ்சி மீன் இருக்குது.
சரி, எவ்வளவுக்கு வேணும்?
இது வெலை மீனில் இன்னொரு டைப்.
அது அப்ப எடு, கொஞ்சம் விலை கட்டு.
சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நவரையில் சின்ன நவரை, இது கோவாஞ்சியில் கொஞ்சம் பெரிய கோவாஞ்சி.
அஞ்சனம் போதுமா?
இன்றைக்கி பாருங்கள், நம்ம அண்ணன்ட்ட நிறைய வெரைட்டி வெரைட்டியான மீன் இருக்குது, வெரைட்டி வெரைட்டியான மீன் இருக்குது.
மனசாட்சிக்கு விலை கேட்டா மனசாட்சிக்கு நானும் தருவேன். நூத்தம்பது ரூபா செலவுண்டாக்கா நூத்தம்பது ரூபா குடிக்க நாலு மீன் நூத்தம்பது ரூபா வேணுமா? சரி, போயிட்டு வாங்க.
வேணும் உள்ளவங்க சீக்கிரமாக வந்து வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
போவான் செடிக்கியா வேற.